Chennai Tondiarpet Tamil Nadu associate of the blind பார்வையற்றோர்கள் விடுதியில் 2024-2025ற்கான சிறப்பு கணினி பயிற்சி வகுப்புகள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு நடத்தப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி வகுப்பில் கணினி, ஆங்கில மொழி பேச்சு, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஆகியவற்றிற்கான வகுப்புகள் நடத்தப்பட்டு, இதற்கான கணினி ஆசிரியருக்கான ஊதியத்தை All India Corporation of the Blind Delhi spoken English மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஆகியவற்றிற்கான ஊதியத்தை அமெரிக்காவைச் சேர்ந்த சுரேகா பாலாஜி மற்றும் அவரது தோழிகளான பிரியா கார்த்திக் மற்றும் சுகந்தி விஜய் ஆகியோரின் பங்களிப்பின் வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி நிறைவு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அசிஸ்டன்ட் டைரக்டர் விஜிலன்ஸ் அதிகாரி பாலநாகேந்திரன், நிறுவனர் ராஜபூபதி, ராஜன் அசோசியேட்ஸ் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கணினி பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மேடையில் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இப்பயிற்சி வகுப்பில் பயன்பெற்ற பார்வையற்ற மாணவர்கள் பலர் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
வந்து அரசு நேரடி பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் பார்வையற்றவர்களுக்கு வேலை வாய்ப்புன்றது ஓரளவுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016ல நம்ம பார்த்தோம். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016ல வந்து இடஒதுக்கீட்டை பொறுத்தளவுக்கு அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு 4%, பார்வையற்றவர்களுக்கு 1% அப்படின்ற அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இது வந்து பெரிய காகித அளவுல தான் இருக்கே ஒழிய அமுலாக்கம், அதாவது செயல்படுத்துவதில் வந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இன்னைக்கு 182 அரசு துறை சார்ந்த கல்லூரிகள் இருக்கு. அதுல விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல மட்டும்தான் பார்வையற்றவர்கள் இன்றைக்கு பிஹெச்டி படிச்சு, எம்ஃபில் முடிச்சு, நெட்டு, யூஜிசி எல்லா எக்ஸாமும் பாஸ் பண்ணி இன்னைக்கு திறமை இருந்தும் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் ஒரு ஒரு முறையும் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி தான் அவங்க எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ துறை நிறுவனங்கள் இருக்கு, ரப்பர் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி உள்ளாட்சி நிறுவனங்கள், இதுல எல்லாத்துலேயுமே வந்து முதல்வர் அவர்கள் வந்து உள்ளாட்சி துறையில இடஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு. அதே மாதிரி அதுல அந்த 4% வேலை வாய்ப்பிற்கான ஆணையும் வழங்கினா ஒரு பார்வையற்றவர்கள் கூட வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இன்னைக்கு 12 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒரு 12,000மாவது பார்வையற்றவர்கள் இருக்கணும். இருக்காங்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஸோ இந்த இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த பார்வையற்ற சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த குரல். Thank you.